ஹலோ, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓணம். ஓணத்தன்னைக்கு தான் நம்ம வந்து கொடைக்கானல் வந்து போக போகிறோம். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வந்துருச்சு. ஒரு சிக்ஸ் தேர்ட்டி கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் வந்து இறங்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்து வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச கூல் காஃபி வந்து தேடினேன். பட் வந்து கூல் காஃபி வந்து இங்கே இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என் கண்ணுக்கு வந்து ஐஸ்கிரீம் பட்டுச்சு. ஸோ அதை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆரியாஸில் வந்து நிப்பாட்டி வந்து இட்லி வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மலையேற வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து மார்னிங் வந்து கிளம்புனோம். பட் வந்து மதுரைக்கெலாம் கொஞ்சம் போக வேண்டியிருந்துச்சு. போயிட்டு வந்து நம்ம ரிட்டன் வந்து ஈவினிங் தான் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் வந்து மலை ஏறுறோம். ஸோ நல்லா இருந்துச்சு. கிளைமேட் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சொல்ல முடியாது. பட் மலை ஏறி கொடைக்கானல் வந்து வரும்போது எப்படி இருக்கும்னு தெரியல. பட் வியூலாம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம காஃபி குடிச்சிட்ருக்கோம்.
ஆ டிஷ்யூ பேப்பர் எடுத்து தாத்திக்கோ.
இங்கே கொஞ்சம் கிளைமேட் வந்து ஓகேவாக இருக்குது. காஃபி குடிச்சிட்டு
ஆ.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொடைக்கானல் வந்தாச்சு. நைட் வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைட்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே. ஸோ நம்ம வந்து லேக்கில் தான் வந்து ஃபஸ்ட்டு இறங்கினோம். இங்கே வந்து ஷாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இருந்துச்சு. ஸ்வெட்டர் ஏதாவது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன்டி ஷோ மட்டும் நாங்கள் வந்து போனோம். ஏன்னா எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால் அது மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. நம்ம ரூம்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்த ரோடெல்லாம் வந்து தெரியும். ஸோ நல்லா இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க காட்டேஜ். நமக்கு வந்து இந்த காட்டேஜ் வந்து கிடைக்கல, ஃபுல்லாக இருந்துச்சு ஓணம்னால. நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. சிம்பிளாக தான் வந்து ரூம் எடுத்திருக்கோம். நாளைக்கு வந்து கோட்டேஜுக்கு வந்து காட்டேஜுக்கு வந்து சொல்லி வச்சுருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து காட்டேஜுக்கு போகிறோம். இப்போ தான் வந்து நாங்கள் ரூமுக்கே வந்தோம். லேட் நைட் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பால்கனியில் நிற்கிறேன். சிம்பிளான பால்கனி, பட் நல்லா இருக்குது. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்குது. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லாக அப்படி இருக்குது. நாளைக்கு வந்து குணா கேவ், அப்புறம் டால்ஃபின் நோஸ், பைன் பைன் ஃபாரஸ்ட், அந்த மாதிரி வந்து நிறைய பிளேஸ்க்கு வந்து நம்ம போக போகிறோம்.
இது ஓணம் தானே?
நம்ம வந்து இப்போ ஃபயர் கேம்ப் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து சாப்பிட போகலாம். கேரட் நைட்டு டிஃபன் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். அச்சுதோ கேரட் அச்சுது.
ஹலோ.
ஆ
சாப்பிடணுமா? சரி.
நைட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அப்புறம் பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் அப்புறம் எக்கெல்லாம் வந்து வாங்கியிருந்தோம். நம்ம வந்து ரூமுக்கே வந்து ஃபுட்டை வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் வந்த டயர்னால வந்து ரூமில் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. ஸோ ஃப்ரைட் ரைஸ் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு தான் முக்கியங்கிற மாதிரி நம்ம ஃபயர் கேம்ப் வந்து மறந்தாச்சு. ஸோ அதை வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து என்ஜாய் பண்ணோம். லைட் வந்து அந்தளவுக்கு செட்டிங் இல்லை. ஸோ அதனால் வந்து இருட்டாக தான் இருந்துச்சு.
Hello, good morning. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் வந்து ஆகுது. ஸோ நல்ல ஒரு மார்னிங் நல்லா இருக்குது. அப்புறம் வெயிலும் பார்த்தீங்கன்னா அடிக்குது, அப்புறம் கொஞ்சம் குளிருது. நம்ம வந்து வெளியில் வந்து நடந்து போக போகிறோம். ஸோ
இங்கே பார்த்தீங்கன்னா மார்னிங் வைபே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அந்த கிளிகளோட சவுண்ட் அந்த மாதிரி நம்ம வந்து நடந்து போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சூ சூப்பராக வந்து வீடுகள்லாம் இருந்துச்சு. ஸோ பார்க்கவே பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. நம்மளோட கும்பல் தான் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட இருக்க ஏரியா வந்து இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நைட்டு பார்த்தோம்ல பால்கனியில் நின்று அந்த ஏரியா தான் பார்த்திங்கன்னா இது செம்மையாக இருந்துச்சு. நைட்டும் நல்லா இருந்துச்சு. அது மாதிரி டெய்லியும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே.
ஹலோ, நம்ம வந்து இப்போ வந்து கிளம்பியாச்சு. குணா கேவுக்கு வந்து இப்போ போகிறோம். ஸோ போயிட்டு போயிட்டு பார்க்கலாம். லக்கேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடக்குது. இனிதான் வந்து லக்கேஜ் வந்து காரில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வெக்கேட் பண்ண போகிறோம் இன்றைக்கி ரூமை. நம்ம வந்து இப்போது சாப்பிட வந்து கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போது சாப்பிட வந்து கிளம்பியாச்சு. இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஒரு இலை வந்து கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது.
இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலுக்கு போகிற வழியில் வந்து இந்த மாதிரி தான் வீடுகள் வந்து இருந்துச்சு. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுகள் ஃபுல்லாகவே இந்த மாதிரி குன்னு மேலே வந்து இருந்துச்சு. அதாவது மலை மேலே வந்து இருந்துச்சு. இதை வந்து நின்று வந்து பார்த்துட்டு போகணும் மஸ்ட்டாக எல்லாருமே. ரொம்ப வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு கிரவுண்டில் வந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்களா. நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோம். ஐயோ, இந்த காலு போய்.
மார்னிங் பார்த்திங்கன்னா நான் வந்து தோசை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
நம்ம வந்து இப்போது ரோஸ் கார்டனுக்கு வந்து போக போகிறோம். ஸோ கோலி சோடா வந்து இப்போ குடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அங்கே நின்று நிறைய பேர் ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து நிறையவே வந்து எடுத்தோம். ஸோ பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அந்த அளவுக்கு குளிர்ச்சியாக வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து I love rose கார்டனுங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரோஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் குளிர் சீசன்னாலயா என்னன்னு தெரியல, ரோஸ் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஆனால் சீனரியெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து இங்கே நின்று ஃபுல்லாக வந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோ தான் எடுத்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குணா கேவுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு ரோடு வந்து. ஸோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்குது, ஆனால் வந்து நல்லாவே ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து இப்போது பூம்பாறைக்கு வந்து போக போகிறோம். ஸோ போகிற வழியில் வந்து ஆஃப்டர்நூன் ஃபுட்டு வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹோட்டல்லேருந்து பார்த்தா இந்த வியூ தான் வந்து தெரியுது, வந்து பூம்பாறை வில்லேஜ். ஸோ நான் வந்து சிக்கன் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து ஃப்ரைஸோடு வந்து தர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் டூ டேஸும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் வந்து சாப்பிட்டோம். ஸோ இது வந்து கொஞ்சம் வயிற்றுக்கு கொஞ்சம் ஒன்றும் செய்யாது, ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருப்போம்ல. ஸோ லெக் பீஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹாட்டாகவும் இருந்துச்சு பிரியாணி வந்து.
ஃபுட்டெல்லாம் வந்து இப்போது சாப்பிட்டாச்சு. ஆஃப்டர்நூன் ஃபுட் பார்த்தீங்கன்னா ஏய் வியூஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு காணவே மாட்டேங்குது.
ஃப்ரண்ட் கேமராவில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து வியூ வந்து தெரியல. ஸோ இது வந்து பேக் கேமரா. ஸோ செம்மையாக இருந்துச்சு. இந்த இது வந்து பூம்பாறை வில்லேஜ் செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் மஸ்ட்டாக வந்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு இந்த வில்லேஜ் வந்து விசிட் பண்ணுவாங்க.
ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.